தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. வார்த்தைக்குள் அமைந்த வார்த்தையை கண்டறிதல் Anagram. இக்காணொளியில் வார்த்தைக்குள் அமைந்த வார்த்தையை கண்டறிவதற்கான முக்கிய கருத்துகளையும் அது தொடர்பான முக்கிய வினாக்களையும் காண்போம். இவ்வகை வினாக்களின் சாராம்சம் ஆங்கில வார்த்தைக்குள் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கும் வார்த்தையை கண்டறிதல் ஆகும். இவ்வகையில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஆங்கில வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு வார்த்தையும் அவ்வண்ணம் உருவாக்கப்படாத மூன்று வார்த்தைகளும் கொடுக்கப்பட்டிருக்கும். அவற்றிலிருந்து கொடுக்கப்பட்ட வார்த்தையிலுள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்ட வார்த்தையை கண்டறிதல் வேண்டும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? மவுண்டன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையை கண்டுபிடிக்கவும். 1. டர்ன். 2. மின்ட்ஸ். 3. டீன்ட். 4. நேஷன். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை நேஷன். விடைக்குறிப்பு: டர்னில் உள்ள ஆர் ஆனது மவுண்டனில் இல்லை. மின்ட்ஸில் உள்ள எஸ் ஆனது மவுண்டனில் இல்லை. டேன்டில் 2 டி உள்ளது. மவுண்டனில் ஒரு டி மட்டுமே உள்ளது. எனவே அவை மூன்றும் விடையாகாது. இனி அடுத்த வினாவை காண்போமா? ரிஹர்சல் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையை கண்டுபிடிக்கவும். 1. ரேர்லி. 2. ஏர்லியர். 3. சீரியல். 4. ஹர்ஸ். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஹர்ஸ். விடைக்குறிப்பு: ரேர்லியில் உள்ள வாய் ஆனது ரிஹர்சலில் இல்லை. ஏர்லியர் இல் உள்ள ஐ ஆனது ரிஹர்சலில் இல்லை. சீரியல் இல் உள்ள ஐ ஆனது ரிஹர்சலில் இல்லை. எனவே அவை மூன்றும் விடையாகாது. இனி அடுத்த வினாவை காண்போமா? கெமிக்கல் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையை கண்டுபிடிக்கவும். 1. கிளீஷே. 2. CLINCHE. 3. Chemist. 4. Menace. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை கிளீஷே. விடைக்குறிப்பு: CLINCHE இல் உள்ள என் ஆனது கெமிக்கலில் இல்லை. கெமிஸ்டில் உள்ள ST ஆனது கெமிக்கலில் இல்லை. மெனஸில் உள்ள என் ஆனது கெமிக்கலில் இல்லை. எனவே அவை மூன்றும் விடையாகாது.
இனி அடுத்த வினாவை காண்போமா? யூனியன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையை கண்டுபிடிக்கவும். 1 ஆனியன், 2 நவுன், 3 நியோன், 4 நூன். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை நவுன். விடைக்குறிப்பு: ஆனியனில் உள்ள 2 என் ஆனது யூனியனில் இல்லை. நியோனில் உள்ள 2 என் ஆனது யூனியனில் இல்லை. நூனில் உள்ள 2 ஓ ஆனது யூனியனில் இல்லை. எனவே அவை மூன்றும் விடையாகாது. இனி அடுத்த வினாவை காண்போமா? பிரின்சிபல் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையை கண்டுபிடிக்கவும். 1 லீ, 2 பே, 3 பே, 4 பிரின்ஸ். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை பே. விடைக்குறிப்பு: லீப்பில் உள்ள ஏ ஆனது பிரின்சிபலில் இல்லை. பேயில் உள்ள ஏ ஆனது பிரின்சிபலில் இல்லை. பிரின்ஸில் உள்ள ஏ ஆனது பிரின்சிபலில் இல்லை. எனவே அவை மூன்றும் விடையாகாது. இனி அடுத்த வினாவை காண்போமா? அண்டர்ஸ்டாண்ட் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையை கண்டுபிடிக்கவும். 1 அன்ரேட்டட், 2 நேச்சுரல், 3 டான்ட், 4 டான்ஸ். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை அன்ரேட்டட். விடைக்குறிப்பு: நேச்சுரலில் உள்ள எல் ஆனது அண்டர்ஸ்டாண்டில் இல்லை. டான்டில் உள்ள 2 டி ஆனது அண்டர்ஸ்டாண்டில் இல்லை. டான்ஸில் உள்ள சி ஆனது அண்டர்ஸ்டாண்டில் இல்லை. எனவே அவை மூன்றும் விடையாகாது. இனி அடுத்த வினாவை காண்போமா? நாலேஜ் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தையை கண்டுபிடிக்கவும். 1 லெஜர், 2 லெஜெண்ட், 3 லெகசி, 4 லீட். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை லெஜெண்ட். விடைக்குறிப்பு: லெஜையில் உள்ள ஆர் ஆனது நாலேஜில் இல்லை. லெகசியில் உள்ள வாய் ஆனது நாலேஜில் இல்லை. லெத்தில் உள்ள ஏ ஆனது நாலேஜில் இல்லை. எனவே அவை மூன்றும் விடையாகாது. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி, வணக்கம்.